கவலைப்படாதீங்க, பிச்சுமணி நல்ல ஆளு. நான் நியாயம் கேக்குறேன், வாங்க. பிச்சுமணி, இன்னைக்கு உனக்கு கல்யாணம் நடந்திருக்கணும், நின்னு போச்சு. ஏன் நின்னு போச்சு, எதுக்கு நின்னு போச்சுன்னு நாங்க கேட்க விரும்பல. உன் கல்யாணத்துக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து பணம் போட்டு ஒரு பீரோ வாங்கினோம். உன் கல்யாணம் நின்னு போச்சா கடைக்காரங்கிட்ட திருப்பி கொடுத்தோம். அவன் பாதி பணம் தான் திருப்பி தருவேன்ட்டான். மீதி ஐநூத்தி ஐம்பது ரூபாய் நீ கொடுத்திருப்பா. இதோ ஒரிஜினல் பில்லு.
எனக்கு கல்யாணமே நடக்கல, நான் எதுக்கு சார் ஐநூத்தி ஐம்பது ரூபாய் பணம் தண்டமா தரணும்?
நடக்காத கல்யாணத்துக்கு நாங்க ஏன் தண்டமா ஐநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்கணும்?
ஆ? கொடுத்துறேன் சார்.
பஸ் ஆட்டோல எல்லாம் வந்திருக்கோம். லிஸ்ட் போட்டு பில்ல கொடுத்துறோம், பணத்தை கொடுத்துருங்க.
அதுக்கும் நான் தான் தரணுமா?
டே, காலங்காத்தால சத்திரத்துக்கு வரணும்னு எங்களுக்கு என்ன பிரார்த்தனையா? நீ தானப்பா பத்திரிக்கை கொடுத்த, நீ தானே கல்யாணத்தை நடத்தணும். ஏன் நிறுத்தின? பணத்தை கொடு நீ.
கொடுத்துறேன்.
சார்.
என்னம்மா?
உங்களை இல்ல, இங்க. சார், முப்பத்தாறு இட்லி, இருபத்தி நாலு வடை, பன்னெண்டு தோசை, பன்னெண்டு ஜாங்கிரி.
என்ன? ஆ. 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 ஆ.
இதெல்லாம் சுகன்யா நிவாஸ்ல வாங்கணும். மரியாதையா காசு தரீங்களா சார்?
இதுக்கெல்லாம் நான் ஏன் தரணும்?
என்ன சார், உங்களை நம்பித்தான் நாங்க யாருமே சோத்து முட்டையை தூக்கிட்டு வரல. நாங்கெல்லாம் பட்னியா இருக்க முடியுமா சார்?
ஏம்மா, என் கல்யாணமே நின்னு போச்சு, இதுல ஜாங்கிரி முக்கியமா?
முண்டம் மூதேவி பீட சனியனு விதிச்சு என்ன பாரு. உனக்கெல்லாம் எதுக்குடா கல்யாணம்? ரொம்ப மரியாதையா பத்திரிகை கொண்டு வந்து கொடுத்து, சார் என் கல்யாணத்துக்கு உங்க மிஸ்ஸஸோட அவசியம் வரணும் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னு என் பொண்டாட்டி கூட்டி சத்திரத்துக்கு வந்தேன் பார். என்ன சொல்லணும்? நீ கல்யாணத்தை நிறுத்திட்ட.
நான் நிறுத்துறேன் சார்.
பேசாதடா பண்ணி. யார் நிறுத்தினா? அந்த கல்யாணம் நின்னு வச்சா இல்லையா? என் பொண்டாட்டி என்ன சொல்றா, நான் கழுத்துல போட்டுக்கிற வயிறு நெக்லஸ் கூர்க்காவோட கத்தி மாதிரி, அதை வெளியில எடுத்தா மினிமம் நாலு பேராவது பார்க்கணும், வேற ஏதாவது கல்யாணத்துக்கு கூட்டு போங்கன்னு அடம் பிடிக்க வேற வழி இல்லாம பக்கச்சத்திரத்துல உள்ள கல்யாணத்துக்கு போய் முன்ன பின்ன தெரியாதவங்க எல்லாம் பார்த்து <laughs> அப்படின்னு காபி டிஃபன் சாப்பிட்டு வர டென்ஷன் இருக்கு பார். மூதேவி மாட்டிட்டு இருந்தா என்னடா இருக்கும்?
Good morning.
Good morning sir.
Good morning.
Rambha, நேத்து கும்பா நிறைய சோறு கொடுத்தியா, ரொம்ப பிரமாதம். கவலைப்படாத, உன் புருஷன் இல்லைன்னா என்ன? நான் இருக்கேன். யாரு புருஷனா சார்?
ஆ, ஆ, வா.
நீங்களா? வந்து சார், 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 சார்.
நீ காமாந்தகார ஜந்து, இனிமே உனக்கு கூண்டுதான். ஆ.
வந்து குண்டுல அடைச்சிட்டீங்களே ரொம்ப டடடா. வசந்தா, அவங்கள கூண்டுல தூக்கி போட்டுறீங்களே. நான் என்ன கேஷியரா? கேஷ ஹேண்டில் பண்றதுக்கு சாதாரண கிளர்க்கு. எல்லாருமா சேர்ந்து முதலாளிகிட்ட மனு கொடுத்து இந்த கூண்டுல போட்டீங்களே, இது நியாயம் என்னன்னா? அம்மா வெளியே வர சொல்லுங்கம்மா.
பின்ன என்ன, உங்களை வெளியில விட்டா எப்படி முப்பது நாற்பது தடவை தொட்டுறீங்க. அப்புறம் எங்க புருஷன்மாருங்க தொட்டா கூச்சமே வர்றது கிடையாது. அதனாலதான் பொம்பளைங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து மேனேஜருக்கு மனு கொடுத்து உங்களுக்கு இந்த கூண்டு ஏற்பாடு பண்ணோம்.
லட்சுமி, சரஸ்வதி, விசாலாட்சி, காமாட்சி, கடவுள் பேரா வச்சுக்கிட்டு என்ன உள்ள தள்ளிட்டீங்களே.
வாம்மா. அச்சச்சோ, என்ன வெக்கம். ஸ்டாஃப், நீ வேலை செஞ்சு கிழிச்சது போதும், எல்லாரும் இங்க வாங்க. நாராயணசாமி, நீரும் வாரும்.
ஆ?
நம்ம நாராயணசாமி இந்த ஆபீஸுக்காக மாடா உழைக்கிறாரு. அதனால இன்னைக்கு இல்ல, சாணி அல்ல சொல்ல போறேன்.
புண்ணாக்கு போட போறீங்களா?
குறுக்க பேசாத.
சரி.
இந்த பொண்ணை உனக்கு பிஏவா அப்பாயிண்ட் பண்ணிருக்கேன்.
ஐயா!
இனிமே இந்த பொண்ணு நாராயணசாமியோட இந்த கூண்டுல தான் தங்க போகுது இனிமே நாராயணசாமி உங்க யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டாரு நீங்களும் நம்ம நாராயணசாமியை தொந்தரவு பண்ணக்கூடாது நாராயணசாமி நாராயணசாமி ஏய்.
உம். என்னய்யா மணமகளே மணமகளே வா வா உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா பீரோகுலவை இப்ப காலா முக்கியம்
அப்ப இடத்துக்கால என்ன பண்றது ஏய்.
மணமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
சார், தெரியாம தான் கேக்குறேன், அந்த நாராயணசாமி யார் சார்?
ஒரு சாதாரண கிளர்க்கு.
அந்த சாதாரண கிளர்க்குக்கு எதுக்கு சார் பிஏ?
நானும் தெரியாம தான் கேக்குறேன். இந்த ஆபீஸ்ல நீ யாரு?
நானும் ஒரு கிளர்க்கு தான்.
என் பார்ட்னர் இல்லையே?
இல்ல.
அப்ப என்ன கேள்வி கேட்க நீ யாரு?
சார், நாராயணசாமி ஒரு பொம்பளை சப்ளஸ்னு உங்களுக்கு தெரியும்.
நல்லா தெரியும்.
அதனால எல்லாமே மத்தவங்களுக்கு பாதுகாப்பா அவர் அந்த கூண்டுக்குள்ள வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா.
இப்போ ஒரு பொண்ணையும் அந்த கூண்டுக்குள்ள விட்டுருக்கீங்களே, இது நியாயமா சார்?
இப்போ நீ ஜூக்கு போயிருக்கியா இல்லையா?
போயிருக்கேன்.
அங்க ஏன் சிங்கம் புலியெல்லாம் கூண்டுல அடைச்சு வச்சிருக்காங்க?
மனுஷனுடைய மாமிசத்தை அது சாப்பிடக்கூடாதுன்னு தான்.
அதுக்காக அதை பட்டினி போட்டுருவாங்களா என்ன?
இல்ல சார்.
அப்பப்போ ஒரு மாமிச துண்டை அந்த கூண்டு உள்ள வெட்டிடுவாங்களா மாட்டாங்களா?
ஆமா சார்.
அதே போலதான் இதுவும்.
ஆ?
நாராயணசாமி இவ்வளவு நாள் பட்டினி போட்டதே பாவம் யுவகரணி சங்கத்துல இருந்து போன் மேல போன்.
அ- அந்த பொண்ணு.
அந்த பொண்ணு?
அ- அந்த பொண்ணு.
ஆ, சொல்லுப்பா, அந்த பொண்ணு
பாவம் சார்.
பாவ புண்ணியம் பார்த்தா நாராயணசாமிக்கு ஆகாரம் கிடைக்குமோ? கொன்றால் பாவம் தின்றால் போச்சு இதுதான் என் கட்சி. லால லாலா லால லாலா.
சார் ஆபீஸா இது ஏன் சார் இவளுக்கு போய் கற்பூரம் காட்டுறீங்க
என் பிஏ நான் கற்பூரம் காட்டுவேன் தேங்காய் உடைப்பேன் சாம்பிராணி காட்டுவேன் அதை கேட்க நீ யாரு கையை நீட்டுங்க கையாது உனக்கை உங்க கையை நீட்டுங்க.
ம். அப்பா, எதுக்கு சார் அவ கையை பிடிக்கிறீங்க?
ஜோசியம் பாக்குறேன்.
டீ எதுக்கு சார் ஜோசியம் பார்க்கணும்?
அவ காலமும் நேரமும் சரியா இருந்தா தான் என்கிட்ட பிஏவா கரெக்டா வேலை பார்க்க முடியும்.
என்கிட்ட போறீங்க?
அதை கேட்க நீ யாரு? காமாந்தக்கார கண்ணு உன் மேல படக்கூடாது கண்ணு. ஐயா.